இரு மாப்பு கொள்ளாதே எமன் ஓலை தப்பாதே. நமோ நாராயணா. இரு மாப்பு கொள்ளாதே எமன் ஓலை தப்பாதே. கனத்த உருவம் படைத்து நின்று கர்வம் கொள்ளாதே. நீ கனத்த உருவம் படைத்து நின்று கர்வம் கொள்ளாதே. இரு மாப்பு கொள்ளாதே.
கடமே புனர்வாயவாறு பயைடலாதே.
நமோ நாராயணா நாராயணா. இந்த காரகத்தின் வழியாக வருகிறோம். பேச்சோட துறைக்குள்ள ஒரு ஆள் என்பதே கிடையாது. பயங்கரமா இருக்குதுப்பா. இந்த காலத்தை தாண்டினால்தான் ஏதாகிலும் ஒரு நகரம் வரும். சரி, போய்கொண்டே இருக்கலாம். அடே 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 யமனோனி.
அடே நாரதரோ தாங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நலமாக இருக்கிறாயா?
ஏன் இங்க உட்கார்ந்து அதை கேட்டியா?
ஆமா, இந்த காரகத்திலே தன்னம் தன்மை ஏன் அமர்ந்திருக்கிறாய்?
யம உலகத்திலே நரகத்து வேதனை பார்த்து பார்த்து சலித்து விட்டது. பூ உலகம் வந்தேனா தென்றல் காற்று, ஆலமர நிழல், வட்ட பாறை, சற்று காத்து வாங்கிட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படியா? காத்து வைக்கணும் உட்காந்துருக்கியா?
ஆஹா, உங்ககிட்ட பேசக்கூடாது நாரதரே.
எதுக்கியா?
அறையா அற.
எதை அறக்கிறது?
யோ அடுத்தபடியா.
என்னத்த அறக்கிறது?
யோ பூணூல் அறையா.
ஆமா, நீ நான் யமலோகத்திலே சபதம் செய்தோம் அல்லவா?
பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
பேசினா விவரம் புரியும்.
யோ பூணூல் அறையா. உனக்கு எனக்கு என்ன பந்தயம்?
அப்ப மதுரை ஊரே மதர்வார உயிரை கவர்ந்து வந்து விட்டால் நான் பூணூல இருக்கிறேன்.
என்னையா சபதம்? உனக்கு எனக்கு உயிரை பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
கலந்துட்டியா? சுத்தமா புடிச்சிட்டியா?
கொஞ்சம் பாக்கி வச்சுக்கிறீங்களா? ஓ உயிரை கலந்து விட்டு அடுத்தபடியா.
ஐயோ நாராயணா,
பாடுவா ராஸ்கோல். உனக்கு வாக்கொழுப்பு சீலையால ஒழுகுது உனக்கு.
வாய் கொழுப்பு சீரையால் ஒழுகுதா?
என்கிட்ட வச்சுக்காங்க அப்பயே சொன்னேன்லவா.
அதாயா இடம் தெரியாத மோதனா இப்படித்தான்.
யோ அறுத்து போடியா, யோ அறுத்து போடியா.
சரிப்பா நாராயணா,
நான் ஜெயித்து விட்டேன்.
ஜெயிச்சிட்டியா? நாராயணா, எனக்கு இந்த நிலைமை வரலாமா நாராயணா?
ஏய், அப்பவே சொன்ன என்னிடத்தில் சபதம் போடாதே என்று. அறுத்து போடு, அப்புறமே அறுத்து போடியா.
அறுக்க இறையா, அட சும்மா இறையா, அறுக்கிறேன். நாராயணா, நான் என்னடா பண்றது?
ஒத்த பொண்ணு.
இதுதான் யாரால? என் வாய் நோரால. சும்மா இந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் வா கொடுத்துதான் இந்த மாதிரி தான். நான் மானு இருக்கேன்னு தெரியாந்தாக்கா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ஐயோ நாராயணா, அறுக்கிறையா.
இன்னுமா இன்னுமா சீக்கிரம் அறையா.
எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா அந்த பூணல் போட்டு? இந்த ஊர்ல இந்த மாதிரி எனக்கு அறுக்கிற மாதிரி நேரமே ஆகிப்போச்சு நாராயணா.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஐயோ ஆமா, பூணூல் அறுக்க வேண்டியதுதான், அதானே கடமை.
சபதம்
அறுத்துருங்க. ஐயோ, இந்நேரம் பூணூல் நான் அறுத்திருப்பேன்.
அறுத்து போடு. ஏயா ஏயா வீண் வார்த்தை தான் இருக்கு, அறுத்து போடு.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது. யோ, நான் அறுக்க மாட்டேன், அறுக்க மாட்டேன், அது முடியாது.
ஏன் விவரம் என்ன? ஏன் முடியாது? அப்ப சபதத்தை நீ தோற்று விட்டாய், நீதான்.
ஏன் தெரியுமா? யாரு இல்லையே, நான் தோக்கலையே.
பின் யார் இருக்கிற?
உன் பேச்சு கேட்டு இன்னும் அறுத்திருப்பேன்.
ஆமா.
அசிங்கமா இருக்கு எனக்கு.
என்ன என்ன
சபதம் என்ன போட்டோம்?
என்ன சபதம்?
யம தர்மா மதனவார உயிரை பிடித்து கொண்டு வைசூரன் பத்திரம் வடுத்துறேன்.
யம உலகம் வந்து விட்டால்.
இந்த பூணூல் அறுக்கிறேன், சாராயம் இருக்கிறேன், தெற்கு நோக்கி அவமானப்பட்டு போறேன்னு நான் பேச்சு.
ஆமா, உண்மை.
இப்ப நீ கானகத்தில் தானே இருக்கிற, அதனால சபதம் போட்ட இந்த காலத்துல நான் பூணூல் யமலோகத்துல அறுக்கிறேன் நானு.
ஆமா. எங்க போட்டோம்? அங்க வந்து இது உண்மை நாரதரே, இது நீங்க சொல்லுகின்ற இதுதான் உண்மை.
ஏன்னா சபதம் வந்து பந்தயம்.
ஏனென்றால் இது கானகம்.
ஆமா, நான் பூணூல் அறுத்து யாருக்குமே தெரியுமா?
இந்த கானகத்தை நீயும் நானும் தான் இருக்கிறேன், வேற யாராவது இருக்கிறாங்களா?
சபதம் போட்ட தேவலோகத்துல இல்ல.
இதே என்னுடைய யம உலகத்தை நீ பூணல் அர்த்தாயானால் கிங்கிலியர்கள் இருக்கின்றார்கள், தேவர்கள் இருப்பார்கள்.
ஆமா, ஆமா,
நீ பூணல் அர்த்தம் பண்ணி உன்னை பார்த்து உன் முகத்துல காரி துப்புவார்கள். இது உனக்கு ஒரு பாடமாக இருக்கும்.
இப்போ இருக்கு. அப்ப எமலோகம் போலாம்.
அதனால நான் சீக்கிரமா வந்துடுவேன், நீ சீக்கிரம் வருவ.
சீக்கிரம் வா.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்.
அப்படியா? சரி, நாராயணா எப்போது வந்தாலும் வருத்தான்.
ஓ ஐயா,
நாராயணா அழைத்தது நீதானே கூப்பிட்ட.
உனக்கு அறிவு இருக்கா, மூளை இருக்கா, புத்தி இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா? ஏயா உன்னை எப்போ போக சொன்ன? போயா
நாராயணா.
ஐயனே.
என்ன இது, காலெல்லாம் வலிக்குது. அழைப்பவர் யார் என்று தெரியவில்லை. இங்க யாரும் கிடையாது ஏமாளி தவிர. யமதர்மா.
ஏயா உன் கட்டையில ரத்தமே கிடையாது.
ஓ,
உன்னை எப்போ போக சொன்னேன் நான்? ஏயா போற போயா.
இப்ப கூப்பிட்டியா?
நான் யாரையா கூப்பிடலாம்? கூப்பிடலையா?
நீ கூப்பிடலையா? சரி, நாராயணா.
நாரதரே
எல்லாம் தலையெழுத்தான் இது. நான் போகின்றேன் ஐயா நாரதரையே என்று அழைக்கிறார் என்றால் இங்க யாரும் இல்லை இந்த காலத்துல.
சுவாமி,
யமனை போய் கேட்டா 10 நாள் பட்டினியாக கிடந்த நாய் மாதிரி குலைப்பான். நமக்கு தேவையா இதெல்லாம்? சரி, யமதர்மா அழைத்தது.
நாரதரே,
அட வணக்கம்.
நான் தான் நாரதரே.
சரி,
நான் பூ உலகம் வந்தேனா?
யாரை கேட்கிற?
நான்
நீ வந்து உனக்கு தான் தெரியும்.
மணிமந்திர நாட்டு மாணவன் ஆயுள் முடிந்து விட்டது.
சரி,
அவன் உயிரை கவர்ந்தேன். அவன் அருகிலே அவன் மனைவியாம் சவுந்தரவல்லி என்ப பெண் இருந்தாள்.
ஓஹோ,
என்னை நேராக பார்த்துட்டாயா?
யமனை நேராக பார்த்து விட்டாரா?
பார்த்ததுமல்லாமல் இறந்த கணவன் உயிரை கொடுன்னு கேட்டார். கொடுக்க முடியுமா?
முடியுமா?
சட்டத்தில் இடம் கிடையாது, கொடுக்க முடியாது என்றேன்.
நம்ம சட்டம் தான் ஆணி எடுத்து வச்சுக்குது.
ஏதோ ஒரு மந்திரத்தால் முணு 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 முணு
மூணு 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 ஒன்பது.
யார் ஒன்பது?
உன்னை ஒன்பது சொல்கிறாயா?
அட யார் அது? மூணு மூணு ஏதோ மந்திரத்தை உச்சாடனம் செய்தார்.
சுந்தரமா?
சர் கட் சர் கட். ஐயனே, என்ன மந்திரத்தால கட்டிட்டாயா?
அப்போ உன்னை கட்டி போட்டு வச்சிருந்தாளா?
எழுந்திருக்க முடியல.
அட கம்யூனிட்டி கம்யூனிட்டி, நான் என்னமோ பயந்து போய்க்கிறேன். நான் இவன் வேற கையில் வேற சூழ வச்சுக்கிறான், சபத்தில் ஜெயிச்சுட்டான், நம்ம அடிச்சிருவானோ என்று பயத்திருந்தது. ஏண்டா?
நாரதரே, பூ உலகத்தை பெண் பார்த்ததுமல்லாமல் என்னை அவள் மந்திரத்தில் கட்டிவிட்டாள்.
சரி,
இது தேவருக்கெல்லாம் அவமானம்.
ஆமா.
ஏவர் விடு.
இந்த அவமானத்தை தீர்க்காது உங்களால் தான் முடியும்.
என்ன சொன்ன? ஏன் எம்மதம்மா, நான் கடைக்கார பையன், எட்டில் நாரதரே, நான் போய் கீசி வந்து தொட்டு இங்க வந்து கீசிக்கிறேன்.
ஓ, ஆமா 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 ஆமா.
இவன் சொல்றாங்க, நீ கடைக்கார பையன் சொல்லிட்ட, சத்தியமா சொல்றேன், நான் ஒவ்வொரு இடத்தையும் காலை எடுத்து வச்சாக்கா யாரு நீ சொல்லியாது?
அத்தனாசம் குட்டி செவரு.
ஏ, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கல்யாணத்தை தான் பண்ணிட்டேன், பண்ணி வைப்பேன்.
ம் ம்
நீ ஒவ்வொரு இடத்தையும் காலை வச்சா 16 கலசத்தை தான் தூக்குறாங்க.
ம். நீ போற இடம் மேளம் வாசிப்பாங்க, கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம். ஆமா,
நான் போற இடம் மோளம் அடிப்பாங்க.
மோளம் வாசிக்கிறதுக்கும் அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா ஆமா.
அதனால நீ எக்கன்னா கேட்டு போ.
சுவாமி நாரதரே,
இங்கிருந்து உங்கள்கிட்ட பேசியிருந்தாக்கா இந்த சவுந்தரம் இருந்து ஒன்னை புடிச்ச கட்டி மாதிரி என்னை பிடிச்ச கட்டுவா. நான் வர நாராயணன்.
நாரதரே, ஐயா ஐயா ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ என்னடாப்பா ரா பிச்சைக்கார மாதிரி கேட்குற?
என்னை காப்பாற்றுங்கள்.
சரி, உன்னை காப்பாற்று. இந்த கட்டளை இட்டது யாரு?
ஈசன் பரமக்கடவுள்.
பரமக்கடவுள். நான் போய் அழைத்து வருகிறேன். உங்க வீட்டு வேலைக்காரனுக்கு இப்படி ஆயிப்போச்சு அப்படி சொல்கிறேன்.
ஆமா. ஓ நாரதரே வாங்க.
ஓ நாராயணா. ஏன்னா
நீ யாரு? நீ போய் நேரடியாக போய் சொன்னால் ஐயன் நம்புவாரா?
ஆமாம்பா,
நீ கலகக்காரன். அதனால் ஒரு அடையாளம் இருக்கும் போ.
ஏன்னா அடையாளம் என்கிட்ட என்ன இருக்குது?
இருக்குதே.
எது
எங்க அடையாளம்?
அப்பா? ஆமா
திரிசூலம் அப்படி
நல்ல யோசனை காட்டுற நீ.
இதை கொண்டு காட்டினால் நம்புவார்.
இப்ப நான் போய் சொன்னா என் பையா உனக்கு வேற எங்கேயும் கலங்க இல்லையா அப்படி என்று என்னை நம்ப மாட்டார்கள். ஏன்னா அந்த மாதிரி ஆள் நானு. ஆனா நீ கொடுத்துக்கிறிய சூழா இது.
யமனுடைய சூழல் நம்புவார்.
ஆமா, அழைக்கிறேன்.
போய் அழைத்து கொண்டு வா.
ஓ தாத்தா நமச்சிவாயம் சம்போ மகாதேவா.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. தென்னை மர சாதிக்கொரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில பச்சை முல்லை கொலம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அல்மாலே ஒன்று கூடு, நேர்வழி காதல் தானே பிரிப்பது பாவம் தானே.
அம்மா.
வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா. கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சியும் காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோயில் சாத்தி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் சேர்ந்து பாடும் உல்லாசராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டை கண்ணீரில் மிதக்க விட்டு, கல்யாண பூக்கள் ரெண்டை கண்ணீரில் மிதக்க விட்டு, கதை சொல்லி ஆண்டவன் கண்ணாமூச்சி ஆடுறா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.